Roger Fresh என்று சொல்லி ஒரு அமெரிக்க தேசத்தினுடைய கான்சர்ட் மாஸ்டர், அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு திடீரென்று சொல்லி எசென்ஷியல் ட்ரெமர் என்று அவருடைய தலையில பிரெயின் பகுதியில ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது டாக்டர் சொன்னாங்க, உங்களுடைய தலையை நாங்கள் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல சில எலக்ட்ராட்ஸ் வைக்கணும் என்று சொல்லி அந்த தலையை ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணும் பொழுது அவர் தன்னுடைய வயலினை வாசிச்சுட்டு இருந்தாராம். அந்த சர்ஜரி முடிகிற வரைக்கும் அந்த வயலின் வாசிக்க வாசிக்க அவர்களுக்கு அந்த ட்ரெமர்ஸ் அரெஸ்ட் பண்ணும்படி அது ஒரு பெரிய உதவியா இருந்தது. அந்த சர்ஜரி சக்சஸ்ஃபுல்லாய் முடிந்து கொஞ்ச நாட்கள்லேயே அவர் மறுபடியும் கான்சர்ட்ஸ்க்கு வர ஆரம்பித்தார் என்று அவரை குறித்து படிக்கின்றோம். வேதம் சொல்லுகிறது, ஒரு நாள் ஜெகோஷபாத் என்னும் ஒரு ராஜாவுக்கு திடீரென்று சொல்லி மூன்று பக்கமும் பிரச்சனை வந்ததாம். அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இந்த யுத்தம் என்னுடையது என்று. அதற்கு பின்பு சந்தோஷமாய் பாடல் பாடிட்டு அவங்க அந்த யுத்தத்துக்கு நேராய் போனார்களாம். பிரியமானவர்களே, ஒருவேளை எந்த யுத்தத்தின் மத்தியில, எந்த போராட்டத்தின் மத்தியில இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறீங்களோ, உங்களுடைய மாம்ச பலத்துல அதை ஜெயிக்க முடியாது. அதை நாம் ஒரு காரியம் செய்வோம், ஆண்டவருடைய கைகளுக்கு ஒப்பு கொடுத்துருவோம். நாம சந்தோஷத்தோடு கூட ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கின்றார். உங்களை ஒரு பொழுது வெட்கப்பட விடவே மாட்டார். நீங்க எங்க பயந்து கலங்கி நிற்கிறீர்களோ அதே இடத்துல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற ஒரு நல்ல தெய்வம் உங்கள் தெய்வம் நிச்சயமாய் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகின்றார். ஒரு நிமிடம் முடிந்தது, நாளை சந்திப்போம்.